அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி ஜோதிடர் சொக்கலிங்கம் என்ற யூடியூப் சேனலில் வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பெயர்களுக்கு நான் பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குள்ள பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த பாலசண்முகம் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தை மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை போகிறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனை ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்றைக்கி பதிவுக்குள்ளே போவோம். பால சண்முகம் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, அடிக்கடி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் உங்கள்கிட்ட அதிகமாகவே இருக்கும். நாலாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருக்கும். ஆறாவது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்குங்க. எட்டாவது பாயிண்ட்டு, தனிமை விரும்பியாக இருப்பீங்க அல்லது லோன்லினஸ் ஃபீலிங் இருக்கும். ஒன்பதாவது பாயிண்ட்டு, படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க, அரியர் போட்டு தான் பாஸ் பண்ணி வந்திருப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு, நகை, சர்டிஃபிகேட்ஸ் அல்லது பத்திரம் இதில் ஏதாவது தொலைச்சிருப்பீங்க. 11வது பாயிண்ட்டு, ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 12வது பாயிண்ட்டு, சுகவாசியாக இருப்பீங்க. 13வது பாயிண்ட்டு, உங்கள் சுகத்துக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பீங்க. 14வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் ஒருதலை காதலால் ஒரு லவ் ஃபெயிலியராக இருக்கும். 15வது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க அல்லது அடிக்கடி ட்ராவல் பண்ணுவீங்க. 16வது பாயிண்ட்டு, பூர்வீக தொட்டு மாறி இருப்பீங்க. 17வது பாயிண்ட்டு, பூர்வீக சொத்துக்கள் கைமாறி இருக்கும். 18வது பாயிண்ட்டு, ஆண் குழந்தை நினச்ச ஒரு மனக்கவலை இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சர் நினச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 19வது பாயிண்ட்டு, அப்பா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். 20வது பாயிண்ட்டு, அப்பா வந்து உங்களை மட்டும் திட்டியே பேசுவார். 21வது பாயிண்ட்டு, அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 22வது பாயிண்ட்டு, பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. 23வது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமனே இருக்க மாட்டார், அப்படியே இருந்தால் தவறால் பிரயோஜனம் இருக்காது. 24வது பாயிண்ட்டு, தாய்மாமா உறவில் விரிசல்கள் உண்டு. 25வது பாயிண்ட்டு, கால்குலேட்டிவ் மைண்டு, கணக்கு பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 26வது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டெடி மைண்டுங்கிறதே இருக்காதுங்க, நிலையான முடிவு உங்களால் எடுக்க முடியாது. 27வது பாயிண்ட்டு, உங்கள் மேரேஜை பார்க்கறதுக்கு முன்பாகவோ அல்லது அதிகபட்சம் 40 வயசுக்குள்ளேயோ அப்போ கண்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. 28வது பாயிண்ட்டு, உட்கார இடத்துல பயில் சாலை அல்லது கொப்பளத்தாலே அவதிப்படுவீங்க. 29வது பாயிண்ட்டு, மனைவி வழியில் அற்ப ஆயுள் இறந்து போனவங்க உண்டு. அவங்க நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதம் கொடுப்பது உங்களுக்கு நல்லது. 30வது பாயிண்ட்டு, ஜோதிடம் ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். 31வது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. 32வது பாயிண்ட்டு, தூக்கம் சரியாக வராது.
33வது பாயிண்ட்டு தந்திரசாலியாக இருப்பீங்க. 34வது பாயிண்ட்டு எதையும் யோசிச்சு தான் முடிவெடுப்பீங்க, உடனே முடிவு எடுத்துட மாட்டீங்க. 35வது பாயிண்ட்டு குதிங்கால் வலியால் அவதிப்படுவீங்க. 36வது பாயிண்ட்டு அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. 37வது பாயிண்ட்டு மனைவிக்கு யூட்ரஸ் பிரச்சனை உண்டு. 38வது பாயிண்ட்டு ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க, ஸ்வீட் ஐட்டம்ஸில் விரும்பி சாப்பிடுவீங்க. 39வது பாயிண்ட்டு கூட பிறந்தவங்களால் இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. 40வது பாயிண்ட்டு ஸ்கின் அலர்ஜி பிரச்சனை உண்டு. 41வது பாயிண்ட் ஒன்று கோயிலுக்கு சொந்தமான இடத்துல குடியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல சாமி பீடம் இருக்குங்க. ஸோ அந்த தெய்வத்தை வழிபட்டுவாங்க. 42வது பாயிண்ட் உங்கள் வீட்டில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கோ உங்கள் அப்பாவுக்கோ குறைஞ்ச வயசில் ஒரு பெண் குழந்தை இறந்து போயிருக்குங்க. அதான் கன்னி தெய்வம். கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாடுகள் A to Z வழிமுறைகள் அப்படிங்கிற புத்தகம் போட்டிருக்கிறேன். என்னுடைய டெலிகிராம் நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அந்த புத்தகத்தை உங்களுக்கு நல்லபடியாக அனுப்பிச்சி வச்சுருவேன். ஸோ அதுபடி நீங்கள் கன்னி தெய்வ வழிபாடை முறைப்படி பண்ணணும். கன்னி தெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணணுங்க. அது வந்து குலதெய்வத்துக்கு சமமான தெய்வம். 43வது point Aadhaar card, voter ID, government documents இதெல்லாம் பெயர் எழுத்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. 44வது பாயிண்ட்டு வீட்டில் வந்து மனைவியோடைய நிர்வாகம் தாங்க, மனைவியோடைய கை தான் ஓங்கி இருக்கும். 45வது பாயிண்ட்டு ஒயிட் காலர் ஜாப் தாங்க உங்களுக்கு செட் ஆகும். 46வது பாயிண்ட்டு லைஃப்பில் ஒரு தடவை சூசைடுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க. என்னடா வாழ்க்கை இப்போ சரி தற்கொலை பண்ணிக்கலாமான்னு ஒரு தடவை சூசைட் அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ எக்காரணத்தை கொண்டும் நெகட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடக்கூடாது, பாசிட்டிவ் தாட்டை வளர்த்துக்கிடணும். 47வது பாயிண்ட்டு லைஃப்பில் புது வீடு கட்டுவீங்க. 48வது பாயிண்ட் உங்கள் மேலே கண் திருஷ்டி அதிகம் உண்டுங்க. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. உங்கள் பேரே சொல்லுதுங்க. செய்வனை இருந்துச்சு அப்படின்னா கால் சம்மந்தமான பிரச்சனை, அடிக்கடி காலில் அடிபடுறது, நைட்டில் தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும், திடீர்னு இறந்து போயிடுவோமோ அப்படிங்கிற ஒரு மரண பயம் அடிக்கடி வருங்க. அதேமாதிரி வரவுக்கு மீறி செலவுகள் இருக்குங்க. பணம் காசு எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பணம் காசு மிச்சப்படுத்த முடியாது. நிறைய சிம்டம்ஸ் இருக்குங்க. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. கட்டாயம் இந்த செய்வனைக்கு நிவர்த்தி செய்யணுங்க. அப்படின்னா தாங்க உங்களுக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு நம்பிக்கையானவங்க யாராக இருந்தாங்கன்னா தாராளமாக அவங்கள வச்சு பண்ணிக்கோங்க. அதெல்லாம் என் மேலே நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 2 மாதத்தில் நீங்களே அனுபவ ரீதியாக மாற்றத்தை உணர்வீங்க. கட்டாயம் சேவனைக்கு நிவர்த்தி செய்யணும். 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா விநாயகர் தாங்க. இத்துடன் பாலசண்முகம் என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இப்போ பேரை வச்சு 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சொன்னால் அதிகமாக உள்ள துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.